கேட்டுப் பார் நீ யாரென்று, அந்த உண்மை அறிவாயோ நீ எவரென்று. அவனை கேட்டுப் பார் நீ யாரென்று.
வேணாம் ஐயா, இது தப்பு.
ம்.
உன் பொண்டாட்டி இருக்க அவங்கள பாரு, அடுத்தவன் பொண்டாட்டி எதிர்பார்க்காத, அடுத்தவனுடைய வாழ்க்கைய குடியே கெடுக்காத, அது நம்ம குடியே கெட்டு போயிடும்.
ஆ. சில பேர் சொல்லுவாங்கல்ல, நான் 10 பொம்பளையோட பழகுங்க, எனக்கு 20 பொம்பளைங்களோட பழகுங்க அப்படின்றான். அது வந்து பாவமா?
பாவம் தான்.
இல்ல ஒரு பொம்பளை வந்து 10 ஆம்பளைங்களோட பழக்கம் அப்படின்னா எது பாவம்?
அவ வந்து வவுத்து பொழப்புக்காக போவா,
ஆ. ம்.
குடும்பம் இருக்காது அவளுக்கெல்லாம். வந்து 10 வீடு நாய் எப்படி போய் சாப்பிடுது?
சரி. ஆ.
தெரு நாய் இருக்கு இல்லையா, வீடு கட்டி போட்டு வைக்கிற நாய் ஒண்ணு பவுரு, தெரு நாயின்றது ஒண்ணு இருக்கு, அது 10 வீட்லயும் சாப்பிடும்.
ஆ. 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 ம். ம்.
அது மாதிரி அது அவளை நினைச்சு விட்டுற வேண்டியதுதான்.
ம்.
அதே ஆண்களும் வந்து ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிக்காம இன்னைக்கு ஒருத்தி நாளைக்கு ஒருத்தி நிறைய பேர் நாட்டுல இருக்காங்க.
ஆ. ஆ.
கல்யாணமே வேணான்னு சென்னாச்சி வாழ்க்கை மாதிரி இதே மாதிரி நான் அன்னைக்கு ஒருத்தியோட இருக்கணும், ஜோடி போட்டுன்னு சுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் அவங்களுடைய பாவம் புண்ணியம், அது அவங்களோடய போயிட்டு அது நம்மளுக்கு வேண்டாம்.
ஏன்னா நிறைய மக்கள் வந்து
மக்கள் நிறைய பேர் இருக்காங்க கல்யாணமே பண்ணிக்காத 40-50 வயசாகி கொடுக்குறாங்க.
இப்போ அந்த மாதிரி ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு என்ன தடை, ஏன் அவங்க பண்ணிக்காம காரணம், அது எல்லாத்தையும் உக்காந்து பார்ப்பேன்.
ஆ.
பார்த்து இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இதை விட்டு வெளியே வாங்க, உங்களுக்கு நல்லது பண்ணி உங்களுக்கு பொண்டாட்டி புள்ளியோட சந்தோஷமா அப்பா அம்மாளுக்கு ஒரு புள்ள ஒரு மருமகன்றது ஆசை பாசத்தோட வாழ வைக்கிறதுக்கு வழி நடத்தி கொடுக்குறேன் அப்படின்னு அவங்களுக்கு கரெக்டா உட்காந்து அறிகுறி சொல்லி அவங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பண்ணி கரெக்டா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி விட்டுருக்கேன்.
ஆ. இப்போ அந்த மாதிரி முடியுமாம்மா?
முடிச்சு கொடுத்துக்கிறேன். முடியும்.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு நாள்ல இப்ப உட்கார்றாங்க முன்னாடி, எவ்வளவு நேரத்துல அவன் வாழ்க்கையை ஃபுல்லா புட்டு புட்டு வச்சிருவீங்க?
10 நிமிஷம்.
ஆ.
10 நிமிஷம் அவங்களோட வரலாறே சொல்லுவேன்.
ஆ. இப்போ முக்காவாசி பெண்கள் வந்து வீட்டுக்கு தெரியாம வர்ற குரூப் தான் நிறைய இது சாமியார்கிட்ட. உங்ககிட்ட எப்படி?
எங்ககிட்டயும் தான் வருது, வீட்டுக்கு தெரியாம வராங்க, கேக்குறாங்க,
ஆ. வீடியோ கிட்ட எடுத்துக்கிட்ட வேணாமா, எடுக்காதீங்க, போட்டோ கிட்ட எல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்களா?
இருக்காங்க. நாங்க செல்லே பிடுங்கி வச்சுக்குவோங்க, ரெக்கார்டு பண்ணுவாங்க, அதை ரெக்கார்டு பண்ண விட மாட்டோங்க.
ஆ. ஆ. ஆ.
அதை கொண்டு போய் இந்த அம்மா தான் சொன்னாங்கன்னு சொல்லி அதை பேட்டி இது பண்ணி வீட்டுல அவங்க வீட்டுல கலகம் போகமே வெடிக்கும்.
ம்.
அதெல்லாம் செல்லவே இப்போ வெளியே பிடுங்கிடுவோங்க.
இப்ப நீங்க பொருள் கொடுத்து அனுப்புறீங்கம்மா, ஒரு அம்மா வருது வீட்டுக்கு தெரியாம, அந்த அம்மா கிட்ட சொல்றீங்க இந்த பொருள் எத்தனை வீட்டுல வையுமா இல்ல இதுல கட்டிக்க அப்படின்றீங்க. அவங்க வீட்டுக்காரர் யாராவது ஒருத்தர் பார்த்துட்டாரு, எங்க போன என்ன ஆச்சு யாருக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி அடிக்க வந்து அதெல்லாம் பிரச்சனை ஆயிருக்கா?
அந்த மாதிரி பிரச்சனை வந்ததில்லை, வந்ததில்லை.
ஆ.
வராத அளவுக்கு நடந்துக்கிறாங்க.
ம் ம்.
வராத அளவுக்கு கரெக்டா நாங்க கொடுத்து அனுப்புறோங்க. அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய வாழ்க்கை சரி பண்ணாதான் நாம கொடுக்குறோங்க. அழிக்க கொடுக்கல. இன்ன வரைக்கும் அந்த அந்த அம்மா வந்து பாதுகாத்துறோம்.
ஆம்பளைங்க குடிக்கிறாங்க, பொம்பளை குடிக்கிறது கேஸ் வந்துருக்குதா?
அவங்களுக்கு தான் மருந்து கொடுக்கறது. லேடிஸுங்களும் நிறைய குடிச்சிட்டு பிரச்சனையில வராங்க, இந்த மாதிரி பண்றாங்க, ஊடு ஊடே தெரியல, அசிங்கமா இருக்குது, பக்கம் எங்களால தலை தூக்க முடியல, இப்போ எங்க வீட்டுல அப்படி பண்றான்னு சொல்லிட்டு வராங்க. அதவும் நாங்க மருந்து நான் கொடுக்குறேன்.
ஆம்பளைங்கள மாதிரி ரோட்ல வீந்து கிடக்குற பொம்பளை இருக்குதா போதையில?
நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா கலிகாலம் கெட்டு போச்சு இல்ல?
நிறைய பேர் இருக்காங்க.
யாருமா உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கிறவங்க?
அந்த மகிழ்ச்சியா இருக்கிறது வந்து யாரு என்னன்னு சொல்ல முடியல. அரசியல்வாதி இருக்காங்க, கொள்ளை அடிச்சு வச்சு மகிழ்ச்சியா வாழ்றாங்க. அதுக்கு வந்து சில இது வந்து பிடிக்கிறதுக்கு வந்து பிடிச்சி ஜெயிலு கம்பி அது இது என்றாங்க. மக்களுக்கு அந்த பணத்தை வச்சு மகிழ்ச்சியா இருக்கிற நிறைய சொத்து சேர்க்கறாங்க. லாஸ்ட்ல வந்து சேர்த்தி மகிழ்ச்சி இல்லாம அப்படியே பாழுங்கணத்துல விழுந்த மாதிரி விழுந்து தவிக்கிறாங்க. அது அந்த பணத்தை வந்து மக்களுக்காக எவ்வளவு பேர் இல்லாத இருக்காங்க, வீடு வாசல் இல்லாத இருக்கிறாங்க, அதெல்லாம் சரி பண்ணாவே அவங்க நல்லாவே இருப்பாங்க.
ஒரு முன்னாள் முதல்வர் ஒரு அம்மாவுடைய இறப்பு இன்னும் கூட மர்மமாவே இருக்குது. ஆனா அது உங்க ரகசியம் தெரியுமா?
எனக்கு தெரியும். சத்தியமா என்னுடைய தாயை பத்தி நான் சொல்லுவேன், உண்மையா சொல்லுவேன்.
அந்த ஆத்மா இப்ப எங்கதான் இருக்குது?
அந்த ஆத்மா வந்து அவளுடைய இடத்துலயே இல்ல, அந்த அம்மாளுடைய மண்ணிலே இல்ல. எல்லாமே வச்சு விரட்டி முடிச்சிட்டாங்க ஆளு வச்சு. தான் இப்ப மந்திரம் தந்திரம் எல்லாம் அதிகமா ஆயிடுச்சு இல்லையா? எல்லாத்தையும் வச்சு விரட்டி முடிச்சுட்டாங்க. அந்த அம்மாளுடைய இறப்பு, உயிர் போனது, என்ன செஞ்சாங்கன்றது அனைத்துமே நான் சொல்லுவேன், என்னால முடியும்.
படம் பார்த்த மாதிரியே சொல்லுவீங்களா?
சொல்லுவேன். கண்ணை மூடனவே அடுத்த செகண்ட் அப்படியே சொலண்டு வந்து நிப்பாங்க. அவங்களுடைய முகத்தை வரைக்கும் சொல்லுவேன்.
இல்லம்மா, இப்ப அந்த அம்மா வந்து இப்ப சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாரையும் பழி வாங்கிச்சா இல்ல காத்துங்க?
யாருமே பழி வாங்காத அளவுக்கு அவளை வந்து பசமாக்கிட்டாங்க. அந்த அம்மாளுடைய ஆத்மாவே அடக்கிட்டாங்க. அந்த அம்மாளை வெளியே நடமாட விடல. உலகத்தையே ஆண்டக்கூடியவங்க அவங்க, எல்லா மொழியும் பேசக்கூடியவங்கள. அவங்கள பத்தி நீ கேக்குற, நானும் உண்மையா சொல்றேன், அவங்களவே ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க அவங்கள. நிறைய எல்லா ஊர்ல இருக்கிற மந்திரவாதி பெரிய பெரிய ஆளுங்களை எல்லாமே நாங்கெல்லாம் கால் பங்கு முழு பங்குக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அதுலயே ஊறி இழந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கள எல்லாரையும் வர வச்சு அவங்கள அப்படியே பசமா ஆக்கிட்டாங்க. மேலேயே அவங்களுடைய மூச்சு காத்து நடமாட முடியாத அளவுக்கு எல்லாம் ஆக்கிட்டாங்க. அவங்க தண்டனை அனுபவிப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் பணம் காசு இருக்குதுன்றதுனால அவங்க கொஞ்சம் நடமாடின்னு இருக்காங்க. கூடி சீக்கிரம் அனுபவிப்பாங்க பாருங்க.
கொடூரமான வாழ்க்கை தானா?
கொடூரமான வாழ்க்கையா? அவங்களாவது உலகமே கட்டி காத்து உலகமே கண்ணீர் விட்டுச்சு. நானே இன்னைக்கு நினைச்சா அழுவேன், கூட சேர்ந்து நான் அழுவேன். ஒரு குழந்தைங்க அழுந்துன்னு போச்சுன்னா கூட தாங்காது எனக்கு.
எல்லாரையும்
அதை எடுத்து அழுக்கா அது குறியாக்காரதா இருந்தாலும் பயத்துக்காரந்தா கூட இருக்கட்டும், துணி மூக்கெல்லாம் வடிஞ்சுன்னு கூட இருக்கட்டும், அதை தொடச்சிட்டு அதை எடுத்து அழாதடி சேட்டுன்னு சொல்லுவேன். எனக்கு அப்படியே உருகக்கூடிய மனசு.
எல்லா சாமியார்களும் வந்து ரத்தத்தை குடிக்கிறாங்க. சில உயிரினத்தோட ரத்தம், அப்படியே அந்த மயான கொள்ளை அதெல்லாம் பார்த்தாங்கன்னா அப்படி போட்டு கடிச்சு ரத்தத்தை உரியிறாங்க. நீங்க பண்ணீங்களா?
நான் பண்ண மாட்டேன்.
ஆ
அவங்க உரியறது இல்லை, அப்படியே சும்மா கடிச்சு கடிச்சு மட்டும் சும்மா கடிப்பாங்க.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் உரியறதெல்லாம் இல்லை.
அது நினைவு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா? அது
நினைவு தெரியல. அந்த அம்மா வரும்போது அந்த ஆக்ரோஷத்துல வந்து கடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க அவங்களுக்கு ஒரு மாதிரி ரத்தமே உறிஞ்சி குடிக்கிறவங்க இருக்காங்க, அதை கடிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ ஆ
அது என்ன அந்த நேரத்துல உரியிறும் போது அந்த அடப்பு வந்துடும்.
ஆ ஆ ஆ.
அது அவ்வளவு சீக்கிரமா வந்து உரிய மாட்டாங்க, பூராமே கடிச்சு உரிய மாட்டாங்க. அந்த ஆக்ரோஷமா அந்த அம்மா வரும்போது அந்த ரத்த காவு கேக்குது இல்லையா, அந்த கடிச்சு அவங்க அந்த கடிச்சு அது உயிர் போறும்போது இவங்களுக்கு இதாயிடும், தெளிவாயிடும்.
சூப்பர்மா. இப்ப இங்க வரும்போது அருள்வாக்கு கேட்க வரும்போது என்னென்ன பொருள் வாங்கிட்டு வரணும்?
இங்க வரும்போது தேங்காய், வெத்தலை பாக்கு, கற்பூரம், ஊதுபத்தி, எலுமிச்சம்பழம், தேங்காய்.
ஆ. அவங்க வீட்டுல இருந்து என்னென்ன பொருள் எடுத்துட்டு வரணும்? மண் எடுத்துட்டு வரணுமா?
அங்க வீட்டுக்கு வந்து சரியில்லைனாக்கா வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு தூங்க விடல, இந்த மண்ணை பத்தி என்னன்னு ஆராய்ஞ்சு பாருன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்
நான் குறி சொல்லி முடிச்சிட்டு உக்காருங்கன்னுட்டு அப்புறமா அந்த மண்ணை வந்து கைப்படாம கவர் போட்டு எடுத்துட்டு வாங்க.
ம் ம்.
உங்களுடைய கைப்படாம கவர் போட்டு எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து அப்படியே அதை எங்கிட்ட கொடுத்தா நான் கீழே பேப்பர் போட்டுட்டு உக்காந்து அந்த பேப்பர் மேல அந்த மண்ணை அப்படியே அசாது கொட்டி அந்த பேப்பராலேயே நிரவி திருநூறு சுத்தம் விட்டு அதுக்கு மேல குங்குமம் விட்டு உக்காந்து கற்பூரம் ஏற்றி பார்த்துருவேன்.
இப்போ இறந்த ஒரு ஆத்மா இந்த உன் உடம்புல இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டீங்களா?
அந்த மண்ணுக்கு தெரியும் சொல்லுவோங்க.
அதை உருவமா பார்க்க முடியுமா?
உருவமா என்னால பார்க்க முடியும், சொல்லுவேன்.
ஆ.
அந்த பாரு அந்த வருது பாரு, அந்த அந்த நான் வெளியே உக்காந்து நான் வெளியே அவங்க வந்து உக்காரும் போது நான் உள்ள போய் சாமி கும்பிட்டு வெளியே போவேன், அந்த உருவமுக்கு போவேன் குறி சொல்றதுக்கு.
உக்காந்துங்கிற ஒரு பையன். ஆ ஆ ஆ
அப்போ போறம்போதே வந்து உக்காந்துன்னு இந்த புள்ளைய எவ்வளவு நாள் ஆட்டி படிச்சுன்னு பாரு, கம்முனே உடம்புல வச்சுன்னுக்குறாங்கன்னு நினைச்சுனே போயினே இருப்பேன், பார்த்துனே போயிடுவேன்.
ஆ.
அங்க உக்காந்து இருந்தாவே அவங்க மேல என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிடும், அவங்க வரும்போதே தெரியும்.
ஆனா பெண்ணா வயசானவங்களா?
வயசானவங்களா, இவங்க ஏன் இயற்கையா மரணம் ஆனவங்களா, இல்ல அவங்களா தூக்கிட்டு தொங்கினவங்களா, இல்ல ஆக்சிடென்ட்ல ஆனவங்களான்றதும் தெரியும்.
இப்போ ரொம்ப நாளா வீட்டை விட்டு ஒருத்தர் போயிருப்பாரு. அந்த வீட்டை விட்டு போனவர் உயிரோடு இருக்காரா? எந்த எல்லையில இருக்காரா?
இருக்காரா அவர் இறந்துட்டாரான்னு நான் சொல்லுவேன். நேரடியா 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 சொல்லுவேன்.
எந்த எல்லையில இருக்காங்கன்னு?
அவரு உயிரோட இருந்தா இவ்வளவு நாளைக்குள்ள அவர் திரும்பி நம்ம எல்லைக்கு வருவார், இல்ல பலான இடத்துல போய் அடக்கலமா இத்தனை பேரோட இந்த வீட்டுல இந்த மண்ணுல இருக்காரு, நான் உங்க வீட்டு வாசப்படி இப்படி இருக்குதுன்னு சொல்லுவேன்.
ம்.
இல்ல அவங்க ரோட்டு வழியில அனாதையா இறந்துட்டு யார் எடுத்து அடக்கலம் பண்ணாங்கன்னு சொல்லுவேன்.
இல்லைம்மா, இப்போ இங்க வந்து கேட்குறாங்க, என் வீட்டுக்காரர் போய் ரொம்ப நாள் ஆகுதுங்க, எங்க இருக்காருன்னே தெரியலன்னு.
கேக்குறாங்க, தெரியல
ஆனா அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு உங்களுக்கு தெரியும், கூப்பிட்டு அப்பயே சொல்லுவீங்களா?
சொல்லுவோங்க, ஏம்மா அவர் இறந்துட்டாருமா. இதே செஞ்சில வந்து ஒரு அம்மா கேட்டாங்க என்ன, உங்க வீட்டுக்காரு பல வருஷம் ஆயிடுச்சு, ஒரு கிணத்துல அடிச்சு போட்டுங்க, அதுக்கு அடிச்சு போட்டுங்க, நீ வச்சிருந்த தொடர்பால
ம். ஆ. ஆ. ஆ.
அவனை கதையை முடிச்சு கிணத்துல போட்டுங்க.
ஆ.
அவங்க இன்ன வரைக்கும் கோயில் பக்கம் வர்றதே இல்லை.
இல்லைம்மா, இப்போ திடீர்னு ஒருத்தர் இறந்துருப்பாரு, இவர் யாரை கொலை பண்ணாங்கன்னே தெரியலீங்க, எப்படி இறந்தாருன்னு தெரியல, என் பையன் திடீர்னு நல்லா இருந்த பையன், வயசு பையன் இறந்துட்டான்னா என்ன சொல்லுவீங்க?
அவன் எதனால இறந்தான்றதை சொல்லிடுவேன்.
ஆ. இவனை இத்தனை பேர் தான் கொன்னாங்க அப்படின்னு.
அதை தேடி பிடிச்சி, ஆமா, அடிச்சு போட்டான்னு சொல்லுவேன்.
ஆ. ம்.
இல்ல அவனுக்கு மாரடைப்பு வந்து வழி போக்குல விழுந்த இடத்துல உயிர் போச்சுன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
இல்ல நடந்த இடத்துல போச்சுன்னு சொல்லுவேன்.
ம்.
கிணத்துல விழுந்தானா அவன் தவறி போய் விழுந்துட்டான்னு சொல்லுவேன்.
ஆ.
சொல்லுவேன், சொல்லுவேன் நான்.
எல்லாமே சொல்லிடலாம். சூப்பர். அம்மாவை வந்து யாராவது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 42 அடி ராஜகாளி, இந்த காளியோடைய அருள் வாக்கு கேட்கணும்னா நீங்களும் வந்து அம்மாவை பார்க்கலாம்.
நம்ம செஞ்சி, நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம், நம்ம திருவண்ணாமலையை விட்டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சத்தியமங்கலம் நம்ம ஊர் வந்து சத்தியமங்கலத்துல ரோடு சென்னை பைபாஸ்லேயே அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகாளியம்மன்.
இருங்க.
பஸ்ஸு ஏறணும்னாக்கா திருவண்ணாமலையிலேருந்து வரணும்னாக்கா நம்ம சத்தியமங்கலத்துல இறங்கணும். இந்த பக்கம் சென்னையிலேருந்து வரணும்னாக்கா நம்ம திருவண்ணாமலை பஸ் ஏறினா நான் சத்தியமங்கலம் டிக்கெட் எடுக்கணும். நம்ம வேற ஊர்ல வரணும்னாக்கா விழுப்புரம் வந்து வரலாம். இப்படி ஆந்திரா சைடு வரணும்னாக்கா நம்ம வேலூர் வந்து இப்படி வரலாம். நம்ம திருவண்ணாமலை விட்டு சென்னை பைபாஸ் நம்ம சத்தியமங்கலம்.
அம்மா, சாயங்காலத்துல அருள் வாக்கு சொல்ல வாய்ப்பு இருக்குதா? சாயங்காலம் பஸ் எல்லாம் பிடிச்சி சாயங்காலம் தான் வர்றாங்கன்னா எத்தனை மணிக்கு?
உக்காந்து சொல்றேனே, வெளியில இருந்து ரொம்ப தூரமா இருந்து உக்காந்தாலும் 10 மணிக்கு வந்தாலும் 10 மணிக்கு உக்காந்து சொல்றேன். 12 மணிக்கு வந்தாலும் அவங்களுக்கு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறேன்.
இங்க தங்கறதுக்கெல்லாம் வசதி இருக்கா?
தங்கறதுக்கெல்லாம் வசதி இருக்கு.
ஆ.
நம்ம வீட்டுல வந்தாக்கா சாப்பாடு நாங்களே இங்க அராஜகம் பண்ணி நாங்களே சாப்பாடு கொடுக்குறோங்க. சாப்பிட சொல்றோங்க. லட்டின் பாத்ரூமுக்கு குளிங்கன்னுவங்க, குளிங்க படுங்க. எங்களாடி நான் எங்க படுக்கிறேன்னா அங்கேயே படுக்க வச்சுக்கணும்.
சர்ப்பம் வருதா நைட்ல?
நைட்ல வருது, அது பாட்டுக்கு அது வர்றதெல்லாம் டைம் எல்லாம் சொல்றது இல்ல.
எத்தனை வருது?
எப்பனாலும் வரும். நான் வெளியே எழுந்து வருவேன், அப்படி புத்துக்கா போகும், இப்படி வரும், இப்படி போயிடும்.
உங்க மேல ஏறி இருக்கலாம் போயிருக்கா?
என் மேல எல்லாம் கை கை பெருசு 18 வயசுலயே, சின்ன வயசுலயே அன்னைக்கே வந்து ஏறினவளே எங்க அம்மா.
ஆ. ஆ.
எத்தனையோ முறை நான் வந்து பார்த்துட்டேன். எத்தனையோ முறை இங்க வந்து அப்படியே வந்து படுக்கும், கோல் எடு அடிக்கணும்னு அப்படியே படம் எடுக்கும். கோல் எப்படி காமிச்சேன்னா சருன்னு ஏறி வந்து என்னை கொத்தக்கூடாதா?
ஆ.
அப்படியே ஆசா கோல் பிடிச்சிக்குவேன், அப்படியே கொண்டு போய் அப்படியே விட்டு வரும் புத்து மேல. அப்படியே ஒரு டப்பாவில் போடுவோம், அந்த மலையில கொண்டு போய் விட்டு வருவேன். எங்க வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து அனுப்புவோம். டப்பாவோட சாசி போயிட்டு வந்திருக்கேன் தூரமா.
ஆ. ஆ.
நைட்ல வந்து தூங்குறாங்க. அது வந்து ஜில்லுன்னு துணி மெத்துனுக்குதுன்னு ஓரம் படுக்கும். நாம இப்படி பெரலுவோங்க, அதுக்கு வழி தெரியாம கொத்திடும்.
நம்ம கோயிலான வந்து இது மாதிரி நடந்துச்சுன்னு பேர் வரக்கூடாது. நீ கொண்டு போய் விட்டுட்டு வாங்க, அது வாழட்டும் எங்க இருந்தாலும்.
இந்த எல்லையில யாருக்கு வரணுன்றது ஒரு வரம் இருக்கணுமா?
இந்த எல்லையில அவங்க அவங்களுக்கு வரணும்னு அந்த அம்மா யார் மேல ஆசைப்படுறாளோ அவங்க கூப்பிட்டுருவாங்க.
சம்பந்தமே இல்லாம கார்ல போனாங்க, திடீர்னு சிலையை பார்த்து வந்தேன் அப்படின்னு.
அப்படியே வந்துடுறாங்க. திரும்பி சிலைய போயிட்டு அம்மா தூரம் போயிட்டு காரை திருப்பின்னு கூட வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. எத்தனை மணி நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணி, எத்தனை மணிக்குனாலே அந்த குரல் கேட்கும். எழுந்து இந்த ஜன்னல் ஓரமே படுத்துன்னு இருப்பேன். எழுந்து பார்ப்பேன் என்னமோ பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா சாமி கும்பிடுவாங்க. எவ்வளவு தூரத்துல இருந்தெல்லாம் வராங்க, ஒரு பஞ்சமே இல்லை அம்மா. நல்ல மாதிரி அவளுடைய சக்தி இருக்கு, என்னுடைய தாயோடைய சக்தி கண்டிப்பா இருக்கு.
அம்மா வந்து அருள்வாக்கு சொல்றாங்களா, அவங்களுக்கும் செலவுகள்லாம் இருக்குல்ல. அதனால மனசாட்சி பிரகாரம் ஓரளவு உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த சக்திக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்டு போங்க. நம்பிக்கை இருந்தா கேட்டு நீங்களும் பயனடைங்க.